ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் போட்டி நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலைமையில் தற்போது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இருந்தாலும் அடுத்து நான்கு போட்டிகளிலுமே ஆஸ்திரேலியா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தற்போது ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களுடைய பொறுமையை சோதிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது அவங்க சவால் விடுக்கும் விதமாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் யாரும் எதிர்பாராத வகையில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை அவங்களுடைய சொந்த மை மைதானத்தில் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்று அனைவருக்கும் அதிர்ச்சியை வந்து கொடுத்தாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண இந்தியா முதல்ல பேட்டிங்கை வந்து தேர்வு பண்ணாங்க. நூற்றம்பது ரன்களுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆகி இருந்தாலுமே கூட வேகப்பந்து வீச்சுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக இருந்த மைதானத்தை சரியாக பயன்படுத்திய ஜஸ்பிரித் பும்ராவும் முகமது சிராஜும் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடியை கொடுத்து அவங்கள நூற்றி நாலு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆக்கி அதன் பிறகு மைதானத்துடைய கண்ணோட்டத்தை சரியாக புரிஞ்சு கொண்டு இவங்க ஒரு மெகா டார்கெட்டை ஆஸ்திரேலியாவுக்கு செட் பண்ணி இவங்க இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ரிக்கி பாண்டிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாஸ் வின் பண்ண உடனே இந்தியா பேட்டிங்கை தேர்வு செய்வாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக மைதானம் இருக்குங்க அப்படிங்கிறத சரியாக புரிந்து கொண்ட பும்ரா அவர்கள் துல்லியமான பந்துகளை வீசி அவங்க ஆஸ்திரேலியாவுடைய பேட்டிங் வரிசையை சிதைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாத முகமது சிராஜ் அவர்களுக்கும் அவங்களுக்கு சரியான நேரத்தில் கை கொடுத்ததன் காரணத்தினால அவங்க ஆஸ்திரேலியாவுடைய டாப் ஆர்டர் மட்டும் அல்லாது லோயர் ஆர்டரையும் அவங்க குறைவான ரன்களுக்கு கட்டுப்படுத்திட்டாங்க. அதே போல் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் சரியான நேரத்தில் ஃபார்முக்கு வந்து இந்திய அணிக்கு கை கொடுத்தாங்க. virat kohli அவருடைய சதமும் ஆட்டத்தில் திருப்பு முனையாக அமைந்தது. ஒரு பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணது ஆஸ்திரேலியாவுக்கு பயத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதுக்கு கண்டிப்பாக ஒரு முழு கிரெடிட்டையும் இந்திய அணிக்கு கொடுத்தே ஆக வேண்டும். ஆஸ்திரேலியாவோட சொந்த மைதானத்தில் வச்சு இப்படி இந்திய அணி வெற்றி பெற்று இருப்பது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பயத்தை தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்படுத்தியிருக்கும். இதனால் அடுத்தடுத்த போட்டிகளில் அவங்களுக்கு ஒரு ப்ரெ ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இருந்தாலும் அடுத்து இருக்கக்கூடிய நான்கு போட்டிகளிலுமே ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எப்படி இந்திய மண்ணில் தொடர் நடக்கும்போது ஒரு அணி ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா அடுத்த போட்டியில் முழுக்க முழுக்க இந்திய அணிக்கு சாதகமான மைதானத்தை வந்து அவங்களுடைய அணி நிர்வாகம் அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதே போல் தான் நாங்களும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து எங்களுக்கு சாதகமான மைதானத்தை தற்போது நாங்கள் செய்ய போகிறோம். இதில் இந்திய வீரர்கள் கண்டிப்பாக திணறுவாங்க. அதுவும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு டெஸ்ட் போட்டியாக இருக்குது. பகலிரவு டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியை விட நாங்கள் அதிக போட்டிகளில் விளையாடி வெற்றியும் பெற்றிருக்கோம். இதனால் இரண்டாவது போட்டியில் கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இந்த தொடரை ஆஸ்திரேலியா கைப்பற்றினா மட்டும்தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும். அதனால் அடுத்தடுத்த போட்டிகளில் ரொம்பவே கவனமாக விளையாண்டு இந்திய அணிக்கிட்ட இருந்து இந்த தொடரை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு அவங்க சவால் விடும் விதமாக பேசியிருக்காங்க. இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா அனைத்து ஆஸ்திரேலிய வீரர்களும் சொன்ன கருத்து கணிப்பின்படி இந்தியா இந்த தொடரை நாலுக்கு ஜீரோ அப்படின்னா அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்ற நிலைமையில ஆஸ்திரேலியா கிட்ட இழப்பாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஆஸ்திரேலிய வீரர்களும் பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் ஒரு போட்டியில் கூட இந்திய அணி ஜெயிக்க மாட்டாங்க, இந்திய வீரர்கள் யாருமே இந்த தொடர் முழுக்க சதம் விளாச மாட்டாங்க அப்படின்னு ரொம்பவே இலக்காரமாக பேசியிருந்தாங்க. ஆனால் முதல் போட்டியிலேயே இதற்கு இந்திய வீரர்கள் சரியான பதிலடியை கொடுத்த போதிலும் அவங்களுடைய இந்த ஒரு வாய்ப்பேச்சு மட்டும் தற்போது வரைக்கும் குறையவே இல்லை. இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது இந்திய அணிகள் தங்களுடைய சரியான பதிலடியை மீண்டும் கொடுப்பாங்க அப்படின்னு தற்போது தமிழக மற்றும் இந்திய cricket ரசிகர்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.